ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கும்பராசியின் முரட்டு குணங்கள். கும்பராசிக்காரர்கள் தங்களது கடின உழைப்பின் மூலம் பல வெற்றிகளை அடைவர். அவர்களது எண்ணமும் தூய்மையாக இருக்கும். கும்பராசிக்காரர்களுக்கு மின்சாரம், திரவம் போன்றவற்றில் பயம் இருக்கும். எந்த காரியத்தை எடுத்தாலும் அதை முழுமையாக செய்து முடிப்பர். அதிக கலைரசனை கொண்டவர். இதில் தோற்றம். இவரது கைகள் நீண்டு அழகாக இருக்கும், மென்மையாகவும் இருக்கும். முட்டை வடிவிலான முகத்தோற்றம் கொண்டவர். இவரது கழுத்து, முதுகு, முகம், தலையிலோ மச்சம் இருக்கும். சொத்து. கும்பராசிக்காரர்கள் தங்களது வீட்டு செலவை கூட புத்திசாலித்தனமாக குறைத்து விடுவார். இவர்களுக்கு நண்பர்களை விட எதிரிகளின் எண்ணிக்கையே அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு அசையும் அசையா சொத்துக்கள் கிடைக்கும் யோகம் உண்டு. எப்போதும் பண நடமாட்டம் இருக்கும் நபராகவே கும்பராசிக்காரர் திகழ்வார். கும்பராசிக்காரர்களுக்கு 25 வயதில் இருந்தே யோகம் ஆரம்பிக்கிறது. 25, 28, 40, 45, 51 மற்றும் 63 வயதுகளில் இவர்களுக்கு அதிக லாபம், கோடிகளில் கொட்டும் பணம். செலவை குறைக்க வாய்ப்பில்லை. ஆனால் பணம் வந்து கொண்டே இருக்கும், செலவு ஆகிக்கொண்டே இருக்கும். சொத்தும் பல மடங்கு சேரும் யோகம் உண்டு. வேலை. பொறியாளர், விஞ்ஞானம், கல்வித்துறை, வாகன தொடர்பான பணிகளில் ஈடுபடுவது நல்லது. இப்பணிகளில் சிறப்பான இடத்தை பெறுவர். அரசு வேலை, சமுதாய சேவைகளில் இவர்களுக்கு பேரும் புகழும் கிட்டும். எந்த வேலை செய்தாலும் அதில் புதிய நுணுக்கங்களை கண்டறிவர். அதன் மூலமும் இவர்கள் புகழ் அடைவர். காதல் உறவு. கும்பராசிக்காரர்கள் உண்மையான காதலராக இருப்பர். ஆனால் காதல்தான் வாழ்க்கை என்ற அளவிற்கு அவர்களிடம் முக்கியத்துவம் இருக்காது. காதலை பற்றி இவர்கள் கற்பனை செய்து வைத்திருப்பர். இவர்களுடைய கற்பனை மிகவும் வித்தியாசமாக இருக்கும். புரிந்து கொள்வதும் புரிந்திருப்பதுமே காதல் என்று நம்புவர். காதல் என்பதை மன ரீதியாக உணர்வாக மதித்து காதலரை விரும்பினால் வெற்றி நிச்சயம் கிட்டும். கும்பராசிக்காரர்களுக்கு எதிர்பாளருடன் ஏற்படும் ஈர்ப்பு சில சமயம் விபரீதத்திலும் முடியும். உயர்ந்த பதவியில் அமர்ந்த பின்னர் உங்கள் காதலை தெரிவிப்பது உத்தமம். விருப்பங்கள். கும்பராசிக்காரர்களுக்கு புகைப்படம் எடுப்பது, கதை படிப்பது, புதிய வகை உணவுகளை தயாரித்தல், எலக்ட்ரானிக் பொருட்களை சரி செய்தல் உள்ளிட்டவற்றில் நாட்டம் அதிகமாக இருக்கும். பிசினஸ். கும்பராசிக்காரர்கள் ஜாதகப்படி வியாபாரத்தில் அதிக நாட்டமுடையவராக இருப்பர். இவர்கள் வணிக மற்றும் தொலைக்காட்சி தொடர்பான வேலைகளில் ஈடுபட்டால் அதிக லாபம் பெறலாம். இந்த ராசிக்காரர்கள் தான் சினிமா துறையிலும் பெரிய புகழை அடைவர். குணம். கும்பராசிக்காரரின் குணநலம், தன்னம்பிக்கை, மற்றவர்களை மதித்தல், உயர்ந்த சிந்தனை போன்ற நற்குணங்கள் கொண்டவர். சுதந்திரமான போக்கு கொண்டவர். ஆனால் தனக்கென தனி விதிகளை வகுத்து அதற்கேற்ப வாழ்பவர். சம்பிரதாயங்களை மதிப்பவர். மற்ற சமூகத்தவரையும் சகோதர சகோதரி போல பாவிப்பார். மற்றவர்களுக்கு உதவி செய்வதில் சமுதாயத்தின் மீது அக்கறை கொண்டவர். ஏழைகள், ஆதரவற்றவர்கள் மீது இரக்கம் காட்டுவார். மற்ற மதத்தினருடன் ஒற்றுமையாக பழகக்கூடியவர். மற்றவர்களையும் தன்னை போல நேசிப்பவர். அமைதி, உலக ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடியவர். நவீன உலகத்திற்கு ஏற்ப மாற்றிக்கொள்பவர். மற்றவர்களுடன் இணைந்து பணியாற்றக்கூடியவர். தேவைக்கேற்ப தனது புத்தி கூர்மையை பயன்படுத்தக்கூடியவர்.
எளியவர்களுக்கு எளியவராய் பழகுவார். ஒற்றுமைக்கு பாடுபடுவார். ஒவ்வொரு குடிமகனும் எவ்வாறு இருக்க வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக விளங்குவார். அதற்கேற்ப இவர் வாழ்வார். இதில் அதிர்ஷ்டக்கல். கும்பராசிக்காரர்களுக்கு கருப்பு, நீலம், பச்சை நிறங்கள் அதிர்ஷ்ட நிறங்களாக இருக்கும். இந்த நிறங்களால் ஆன ஆடைகளை அணிந்தால் மனதிற்கு அமைதி கிடைக்கும். எப்போதும் கருப்பு அல்லது நீல வர்ண கைக்குட்டைகள் வைத்திருப்பது லாபத்தை தரும். எல்லா நேரத்திலும் அணியும் ஆடையில் இம்மூன்று நிறங்களில் ஏதேனும் ஒரு நிறமாவது இருக்கும்படி பார்த்துக்கொள்வது நல்லது. நட்பு. கும்பராசிக்காரர்களுக்கு ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம், மகரம் மகராசிக்காரர்கள் நண்பர்களாக அமைவர். மேஷம், கடகம், சிம்மராசிக்காரர்கள் எதிரிகளாகவே இருப்பர். இவர்களுடன் எப்போதும் சண்டை போட்டுக்கொண்டே இருப்பர். கும்பராசிக்காரர்களுக்கு நண்பர்களை விட எதிரிகளே அதிகம் இருப்பர். கும்பராசிக்காரர்களுக்கு நண்பர்கள் மூலமாக வரவு கிடைக்கும். இல்லற வாழ்க்கை. தனக்கென ஒரு கொள்கையை வைத்துக்கொண்டு வாழ்பவர். இதனை தனது துணையும் கடைபிடிக்க வேண்டும் என்று விரும்புவார். இவர் பழகுவதற்கு இனிமையானவர். மனதைரியம் மிக்கவர். தனது துணையை மிக மகிழ்ச்சியாக வைத்திருப்பார். கும்பராசிக்காரரின் காதல் மற்றும் தாம்பத்திய உறவுகள் பிரகாசமாக இருக்கும். இவர்கள் புதுமை விரும்பிகளாக இருப்பர். மிதுனம், துலாம், விருச்சிகம் மற்றும் கும்பராசியில் பிறந்தவர்களை இவர்கள் துணையாக கொண்டால் இல்லறம் நல்லறமாக அமையும். இவர் நல்ல காதலராகவும் துணையாகவும் இருப்பார் என்பது நிச்சயம். அதிர்ஷ்டக்கல். கும்பராசிக்காரர்களுக்கு நீலக்கல் அதிர்ஷ்டக்கல்லாகும். நீலக்கல் என்பது சனி பகவானுக்கு ஏற்றது என்பதால் இவர்கள் நீலக்கல் பதித்த மோதிரத்தை அணிவது நல்லது. சனிக்கிழமையில் நீலக்கல் பதித்த தங்க மோதிரத்தை சனி பகவான் முன்னின்று அவரை தியானித்து கையில் அணிந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு செய்தால் சுப செய்தி உங்களை தேடி வரும். லாபமும் பல மடங்கு அடைவீர். கல்வி. கும்பராசிக்காரர்கள் பெரும்பாலும் விஞ்ஞானம், ஆராய்ச்சி, விமானப்படை, பிஎட் படிப்புகளில் படித்தால் வெற்றி பெறுவார். வீடு, குடும்பம். கும்பராசிக்காரர்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்துவிட்டால் குடும்ப சூழல், நேரம் போன்ற எதையும் பொருட்படுத்தாமல் இவர்கள் குடும்பத்தில் உள்ளவர்கள் மீது மிகுந்த பாசம் கொண்டவர்களாகவும் அவர்களுக்காக எதையும் செய்பவர்களாகவும் இருப்பார். இவர்களுக்கு பிறக்கும் முதல் குழந்தை பெண் குழந்தையாக இருந்தால் பெரும் புகழும் சீரும் சிறப்புமாக இருக்கும். கும்பம் அதிர்ஷ்ட எண். கும்பராசிக்காரர்களுக்கு 4 மற்றும் 8 ஆகிய எண்கள் அதிர்ஷ்ட எண்களாகும். 4இன் கூட்டு எண் 4, 12, 22, 31, 40, 58, 67 மற்றும் 8இன் கூட்டு எண்களான 8, 17, 26, 35, 44, 53, 62, 71, 80 ஆகியவையும் அதிர்ஷ்டமாகும். இது தவிர 5, 6 எண்களுமே சுபம். 3, 7 எண்கள் பரவாயில்லை. 1, 2, 9 ஆகியவை அசுபம். பலவீனம். பேராசையும் சோம்பேறித்தனமும் கும்பராசிக்காரர்களின் முக்கிய பிரச்சனையாகும். நடந்து முடிந்த விஷயங்களை எண்ணி எண்ணி இவர்கள் வருந்தி கொண்டே இருப்பார்கள். யாராவது ஏதாவது சொல்லிவிட்டாலும் கூட மனமுடைந்து போவார்கள். பயணம் செய்வது பிடிக்கும். ஆனால் எந்த பயணமும் நன்மையில் முடியாது. இதனால் பண நஷ்டம், நேர விரயமும் மிஞ்சும். தனது லட்சியம் நிறைவேற எந்த விதமான நடவடிக்கையையும் மேற்கொள்வார். தனது சுதந்திரத்திலேயோ நடவடிக்கையிலேயோ வேறு யாரும் தலையிட அனுமதிக்க மாட்டார்கள்.
துர்க்குணங்களில் இருந்து விடுபட சனிக்கிழமை மற்றும் வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்கலாம் அல்லது ஏகாதசி பிரதோஷ நாட்களில் விரதம் இருக்கலாம். உடல் ஆரோக்கியம். கும்பராசிக்காரர் நல்ல உடல் நலத்துடன் இருப்பார்கள். இவர்கள் கடின உழைப்பிற்கு உகந்தவர்களாகவும் இருப்பர். பெரும்பாலும் இவர்களை நோய் அண்டாது. எனினும் வயிற்று வலி, ஒற்றை தலைவலி இந்த தொற்றுக்கள் ஏற்படலாம். இவர்களுக்கு ஏதேனும் நோய் வந்தாலும் கவலைப்பட தேவையில்லை. அது தானாகவே சரியாகிவிடும். அந்த திறன் இவர்களது உடலுக்குண்டு. கும்பராசிக்காரர்கள் பலமானவர்களாக காணப்படுவர். காலில் பிரச்சனை ஏற்பட வாய்ப்புண்டு. வயிறு, பல் சம்பந்தமான நோய்களும் வரும். இரத்த சோகை, வாய்க்கோளாறு, தோல் நோய், இதய நோய் வர வாய்ப்புண்டு. உடல்நலம் நல்ல நிலையில் இருக்க சரியான சத்துக்கள் நிறைந்த உணவு உண்ண வேண்டும். விட்டமின் பி மற்றும் சி மற்றும் தாதுக்கள் நிறைந்த உணவுகளை அதிகம் உண்ண வேண்டும். அதிர்ஷ்ட நாள். கும்பராசிக்காரர்களுக்கு சனி பகவானின் பார்வை உண்டு. இதனால் அவர்களுக்கு சனிக்கிழமைகள் அதிர்ஷ்ட தினமாகும். சனிக்கிழமைகளில் செய்யும் செயல்கள் வெற்றிகரமாக அமையும். இவர்களுக்கு வெள்ளிக்கிழமை சுபம், ஞாயிற்றுக்கிழமை பரவாயில்லை, வியாழக்கிழமை செய்ய தேவையில்லை. சிம்மராசிக்கு சந்திராஷ்டமம் நடக்கும் நாட்களில் எந்த காரியத்தையும் கும்பராசிக்காரர்கள் துவக்க வேண்டாம். முக்கியமாக கும்பராசினருக்கு அதிர்ஷ்டங்கள் உண்டாக இவற்றை செய்யுங்கள். உலகம் நாம் எண்ணி பார்க்க முடியாத அளவில் பெரியதாக இருக்கிறது. ஆனால் அவற்றில் இருக்கின்ற அத்தனையையும் அனுபவிக்க மனிதனின் ஆயுள் மிக குறைவாக இருக்கிறது. நீண்ட காலம் உயிர் வாழ்வது என்பது ஒரு வரமாக பல நாட்டு கலாச்சாரங்களில் கருதப்படுகிறது. ஜோதிடத்தின்படி ஒரு மனிதனுக்கு நெடுநாட்கள் வாழும் பாக்கியத்தை தரும் கிரகமான சனி பகவான் இருக்கிறார். அந்த சனி பகவானுக்குரிய ஒரு ராசியாக கும்பராசி இருக்கிறது. கும்பராசியில் பிறந்தவர்கள் தங்கள் வாழ்வில் மிகுதியான செல்வத்தையும் யோகங்களையும் மற்றும் அதிர்ஷ்டங்களையும் பெறுவதற்கு செய்ய வேண்டியது என்ன என்பதை பார்க்கலாம். 12 ராசிகளில் 11வது ராசியாக வருவது கும்பராசி. கும்பராசி சனி பகவானின் ராசியாகும். கும்பராசிக்காரர்கள் மற்ற எந்த ராசிக்காரர்களை விடவும் மன உறுதி அதிகம் கொண்டவர்கள். ஆயுள்காரனான சனி பகவானின் ராசி என்பதால் நீண்ட ஆயுளையும் பெற்றவராக இருக்கிறார். கும்பராசியினர் வாழ்வில் செல்வ நிலை உயரவும் அதிர்ஷ்டங்களை அதிகம் பெறவும் இந்த பரிகாரங்களை திரசத்தோடு செய்ய வேண்டியது அவசியம். கும்பராசியில் பிறந்தவர்கள் சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு சென்று ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாற்றி வெண்ணெய் தடவி பழம் நெய்வேத்தியம் வைத்து தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்ய வேண்டும். இந்த வழிபாட்டை வாழ்நாள் முழுவதும் செய்பவர்களுக்கு பாதகமான பலன்கள் ஏற்படும். நிலை நீங்கி நன்மைகள் அதிகம் உண்டாகும். வளர்பிறை சனிக்கிழமை தினத்தில் திருப்பதி திருமலை கோயிலுக்கு சென்று வெங்கடாசலபதியை வழிபடுவது மிகவும் சிறந்த பலனை ஏற்படுத்த வல்லது. வருடத்துக்கு ஒரு முறை திருநள்ளாறு சென்று கோயிலுக்கு சென்று அங்கிருக்கும் சனீஸ்வர பகவானை வழிபடுவது நல்லது. புதிய முயற்சிகளை பண சம்பந்தமான விவகாரங்களையும் வெள்ளிக்கிழமைகளில் மேற்கொள்வது கும்பராசியினருக்கு அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தும். தினமும் காலையில் உணவு உண்பதற்கு முன்பாக காகங்களுக்கு உணவு வைத்த பின் சாப்பிடுவதால் சனி பகவானின் பரிபூர்ண பூர்ணமான ஆசிகள் கிடைக்கப்பெறுவார்கள். சனிக்கிழமைகளில் கோயில்களில் இருக்கின்ற அரச மரத்தை சுற்றி வந்து வழிபாடு செய்வது யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அதிகரிக்க செய்யும். உங்கள் கழுத்து அல்லது வலது கையில் 7 முக ருத்ராட்சம் கருப்பு கயிறில் கோர்த்து அணிந்து கொள்வது சிறந்த பரிகாரமாகும்.